தானே இது. அப்ப ஏன் நம்ம இப்ப நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்றதுக்கு என்ன இருக்கு? அப்ப இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய உணவை சரிப்படுத்தி கொண்டா நம்மளுக்கு ஆஃபியத்தை அல்லாஹ் தஆலா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு கொடுத்துருவான். அடுத்தது மூணாவதாக சொல்றாங்க, பிறர் வீட்டில் கண்களை பேணிக்கொள். அடுத்த வீட்டுக்கு போயிட்டீங்களா கண்களை பேணிக்கொள்ளுங்கள். ஏன் காரணம் என்னன்னா, நம்ம எந்த இடத்துல அமர சொல்றாங்களோ அந்த இடத்துல அமரணும். எங்கே உட்கார சொல்ற அந்த சோபாவில் உட்காருங்கன்னா சோபாவில் உட்காரணும். நான்லாம் சில வீட்டுக்கு போனால் நின்றுக்கிட்டே இருப்பேன், உட்காருங்கன்னு சொல்லாத வரைக்கும். உட்காருங்கன்னு சொல்லுவாங்க, சேரை காட்டினாங்கன்னா தான் சேர்ல உட்காருவேன். எங்கே உட்காருறதுன்னு தெரியாது. ஏன்னா இப்போ தரையிலலாம் உட்கார விடுறது இல்லை யாருமே. அந்த காலத்துலாம் ஒரு பாய் விரிப்பாங்க, உட்காருவோம், அது வேற விஷயமா இருந்துச்சு. இப்போ அவங்க எங்கே சொல்றாங்களோ அதில் தான் நம்ம உட்காரணும். அதுதான் சுன்னத்தும் கூட. அப்போ அந்த அடிப்படையில் நம்ம அங்கே போய் இருந்துக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இப்படி சுற்றி பார்த்துட்டு வீட்டில் வந்து அவங்க வீட்ல எல்லாம் என்னென்ன பொருள் வாங்கி கொடுத்துருக்காரு தெரியுமா, நம்ம வீட்டில் இதெல்லாம் இல்லையே, இது வாங்கி கொடுக்க உங்களால முடியலையா, பிரச்சனைகள் வரும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, பிறர் வீட்டில் கண்களை பேணிக் கொள்ளுங்கள்ன்றாங்க. அடுத்த வீட்டில் போய் எதையும் பார்த்துட்டு வராதீங்க, பார்த்துட்டு வந்து வீட்டில் வந்து பிரச்சனையை உருவாக்காதீங்க. ஆண்களுக்கும் சொல்லணுன்றதுதான் பெண்களுக்கு, பெண்களுக்கு சொல்றதுதான் ஆண்களுக்கு. இதெல்லாம் பெண்களுக்கு கிடையாது, நம்ம எடுத்துக்கிற முடியாது. இது ஆண்களுக்கு கிடையாது இல்லை. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சரி நபிமார்களும் சரி உபதேசம்டாக்கா எல்லாத்துக்கும் பொதுவாக தான் சொல்லியிருக்காங்க. அப்ப பிறர் வீட்டிலேயே நம்ம என்ன செய்யணும், அங்கு இங்கு நம்ம பார்வையை அலையக்கூடாது. நம்ம நம்ம இடத்துல உட்காந்து எந்த இடத்துக்கு என்ன வேலையா போறோமோ அவங்களுக்கு நசியத்து செய்ய போனா நசியத்து கேட்காம நம்ம எதையும் சொல்லவும் கூடாது. அட்வைஸுங்கிறது கசப்பானது. அதை கேட்பவர்களுக்கு நம்ம ஒரு ஜுரம் வந்தால் தானே மாத்திரை வாங்கி போடுறோம், சும்மா சும்மா மாத்திரையை வாங்கி போடுறோமா? கிடையாதுல்ல. அப்ப அட்வைஸும் கேட்குறவங்களுக்கு தான் சொல்லணும் அட்வைஸை கூட. அப்ப பிறர் வீட்டில் போய் நம்மளா போய் உட்காந்துருந்தேன், ஏன் வாசல்ல திறப்படாம இருக்கீங்க, ஏன் பாத்திரத்தை கழுவாம இருக்கீங்க, இதை ஏன் திறந்து போட்டிருக்கீங்க கேட்டாங்களா அவங்க? அப்படி சொல்ல நாடுனா அவங்கள்ட்ட என்ன சொல்லலாம்? அவங்க இல்லம்மா, அவங்க நம்ம சொல்ல நாடுனா என்ன செய்யலாம்? எளிமையான முறையில நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி செய்யுங்க அந்த மாதிரி செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய முடிவே இல்லை. சொல்லக்கூடிய பக்குவம் இருந்தால் அவங்களுக்கு சொல்லணும். சும்மா நம்மளே போய் அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தக்கூடாது. பிறர் வீட்டிலே அடுத்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, கண்களை பாதுகாத்துக்கிறணும்னு சொல்றாங்க. அடுத்தது நாலாவதாக சொல்றாங்க, சபையில் நாவை பேணிக்கொள்.